நிமிர்வு கலையகம் ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் தேசிய இளைஞர் தினம், தமிழர் திருநாள் என முப்பெரும் விழாவாக நேஷனல் கல்விக் குழுமத்தில் பறை பொங்கல் வைத்து கொண்டாட்டம். காரைக்குடி நிமிர்வு கலையகம் பறை இசை பள்ளி சார்பாக நிமிர்வு கலையகம் ஐந்தாம் ஆண்டு விழா, தேசிய இளைஞர் தினம் மற்றும் தமிழர் திருநாளை முப்பெரும் விழாவாக பறை பொங்கல் வைத்து கொண்டாடினர். இவ்விழாவில் மாணவர்கள் பறையாட்டம், ஒயிலாட்டம் என நாட்டுப்புற நடனங்களை ஆடி பொங்கல் வைத்து கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நேஷனல் கல்விக் குழுமம் தாளாளர் எஸ் சையது, தமிழக மக்கள் மன்றம் காரைக்குடி நகர தலைவர் அ அப்பாஸ், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் கல்வியியல் கல்லூரி ஆசிரியர் பயிற்றுனர் ஷர்மிளா, சாக்கவயல் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை முனைவர் ஈஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக நிமிர்வு கலையகம் முத்தமிழ் பாரதி நன்றியுரை கூறினார். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.